விடுவிக்கின்ற ஆண்டவர் இன்றைக்கு சொல்றாரு, உங்களை விடுதலை செய்வேன். தாவீதை விடுதலை செய்த தேவன் நம்மையும் விடுதலை செய்வார் என்கின்றதுதான் இன்றைக்கான நிச்சயம். எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, David is no stranger for danger. இந்த அபாயத்துக்கு, பிரச்சனைகளுக்கு பேர் போனவர் தாவீதுன்னு சொன்னா அது மிகையாகாது. சிங்கத்தோட போராட்டம், கோலியாத்தோட போராட்டம், சவுலோட போராட்டம், ஆஹ் சொந்த மகன் அப்சலோமோட போராட்டம், தாம் பாவத்திலேயே விழுந்து போராடினான். ஆனா ஒரு காரியம் என்னன்னா, எல்லா போராட்டத்திலிருந்தும் கடவுள் அவனை விடுவிக்கிறவர் மாத்திரம் இல்ல, விடுவிக்கின்ற தேவன் வெற்றியையும் கொடுத்தார். சிங்கத்தை வெற்றி வெற்றி சிறந்தான், கோலியாத்தை வீழ்த்தினான். சவுல் துரத்தி துரத்தி ஓடினாலும் அவனை சவுலை கொலை பண்ணக்கூட ஒரு வாய்ப்பு கிடைச்ச போது அவன் அபிஷேகம் பண்ணப்பட்டவன் கொலை செய்யாம தப்பித்து கொண்டான். அப்படி பார்க்கும்போது பிரியமானவர்களே, அவரு அழகான ஒரு சங்கீதம் ஐம்பத்தி நான்காவது சங்கீதத்துல பாடுறாரு. அந்த ஜெபத்துல அவர் சொல்லுற ஒரு வாக்கியம் ஆஹ் ஏழாவது வசனத்திலே, அவர் எல்லா நெருக்கத்தையும் நீக்கி என்னை விடுவித்தார், என் கண் என் சத்துருக்களில் நீதி சரி கட்டுதலை கண்டது. பாருங்க, இன்னைக்கு நாம சொல்ல வேண்டிய வசனம் இது. அவர் எல்லா நெருக்கத்தையும் நீக்கி, உங்க வாழ்க்கையில நடக்கிற இருக்கிற எல்லா நெருக்கமான சூழ்நிலை நம்மளை அமிழ்த்தும். நாம நம்முடைய வாழ்க்கைய ஐயோ நான் என்ன பண்ணுவேன்னு தெரியலையேன்னு இன்னை வரைக்கும் உங்களை அழைத்து வந்த தேவன் கைவிடுவாரா? நெருக்கத்தை நீக்கி முதலாவது, இரண்டாவது என்னை விடுவித்தார். விடுவிக்கின்ற ஆண்டவர் இன்றைக்கு சொல்றாரு, உங்களை விடுதலை செய்வேன். தாவீதை விடுதலை செய்த தேவன் நம்மையும் விடுதலை செய்வார் என்கின்றதுதான் இன்றைக்கான நிச்சயம். நெருக்கத்தை நீக்குவார், நம்மை விடுவிப்பார். என் கண் சத்துருக்களில் நீதி சரிக்கட்டுதலை கண்டது. என்னை கவிழ்த்து போடலாம்னு நினைச்சாங்க பாருங்களேன், அவங்க எல்லாரையும் கர்த்தர் பார்த்துக் கொள்வார். அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய நீதியின் சரிக்கட்டுதலை என் கண் காணும் என்று சொல்லுகின்றார். அப்ப அந்த ஒரு நிச்சயத்தோடு கூட நாம from troubles to testimony, நம்முடைய வாழ்க்கை நெருக்கத்திலிருந்து சாட்சியான வாழ்க்கை வாழ கர்த்தர் நம் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்வார். தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம்.
எல்லா நெருக்கத்திலிருந்தும் எங்களை விடுவிக்கின்றவரே, நல்ல பிதாவே, உம்முடைய கரத்திலே எங்க வாழ்க்கையை ஒப்புக் கொடுக்கிறோம். யாரெல்லாம் என்னோடு ஜெபிக்கிறவங்க நெருக்கத்தின் சூழ்நிலைக்குள்ளாக கடந்து செல்கிறார்களோ அந்த நெருக்கத்தை நீ நீக்கும் கர்த்தாவே. இயேசுவின் நாமத்திலே விடுதலை கொடும். ஒவ்வொருவருக்கும் ஆண்டவரே, அவங்களுடைய சத்துருக்களின் மத்தியிலே நீர் ஒரு பந்தியை ஆயத்தம் பண்ணி நீர் ஆசீர்வதிக்கும்படியாக இயேசுவின் மூலம் ஜெபித்து ஜெயத்தை பெற்றுக் கொள்ளுகிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.